குழைந்தைமைகள். என் தெருவில் பெரிய ஆடுகள் ஈன்ற சிறுபருவ வெள்ளாடுகள் உண்டு. என் தெருவில் பெரு நாய்கள் போட்ட சிறுகால நாய்கள் உண்டு. என் தெருவில் பெரிய பெரிய ஆண்களும் பெண்களும் பெற்ற சிறு சிறு வயது ஆண்களும் பெண்களும் உண்டு. அவர்களை நான் நண்டே என்பேன். புன்னகை மலரை முகமேந்தும் போதெல்லாம் அள்ளி அணைத்து கில்லோ கில்லென்று கிள்ளுவேன் சிறு கன்னங்களை. லட்டே என்பேன், ஜிலேபி என்பேன். அவர்களோ என் தலைமுடியை பிடித்து இழுப்பார்கள். கழுத்து மேல் அமர்ந்தபடி மேளமடிப்பார்கள். காதில் கத்தோ கத்தென்று கத்துவார்கள். நான் சாப்பிடும் போதென்று பொத் பொத்தென்று ஆயிடுவார்கள். நான் பொன்னே என்று வாங்கி வந்த பொருட்களையெல்லாம் பொருட்டென எண்ணாது உடைத்துவிட்டுச் சிரிப்பார்கள். போதாக்குறைக்கு அவசரம் வரும்போது எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இருந்த இடத்தில் மூத்திரம் இருப்பவர்களும் உண்டு. அந்த இடத்தில் என் கவிதை தொகுப்பினை போட்டு நனைப்பவனை பாருங்கள் அங்கே. அட்டூழியம் யாவும் அழகு யாவும் நம் சின்ன சின்ன வயதின் ஆண்களும் பெண்களும் பண்ணும் எந்த விஷயத்தையும் யாரும் பெரிது பண்ணுவதில்லை. நான் பெரியவனான பின்பு பண்ண எந்த சின்ன விஷயமும் சின்னதாகவே யாரும் கருதிய நாள் இல்லை. எனவே நான் ஆவேன் ஒரு சின்ன பையனாய். காய்ந்த அம்மாவின் மலர்ச்சரத்தை மெல்லுவேன். வீட்டு பெட்டிக்கடையில் அடுக்கி வைக்கப்பட்ட அனைத்தையும் போட்டுடைப்பேன். அப்பாவை தாத்தா என்று அழைத்து அன்று கிடைக்காத அனைத்து சலுகைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வேன். அவர் மடியில் வேண்டுமென்றே மலம் கழிப்பேன். தினமும் பட்டதையெல்லாம் வாங்கித் தரச் சொல்லி அடம்பிடிப்பேன். எதையாவது கொண்டு வீட்டை தும்சம் செய்வேன். தரையில் சாக்பீஸ் துண்டுகளை வைத்து அண்ணா ஆவண்ணாவுக்கு பதில் ABCD எழுதுவேன். சாப்பிட அரற்றுவேன். மெத்தக் கெஞ்சினால் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு அதையும் உவாக்கென்று துப்புவேன். தண்ணீரோ வாளி குடிப்பேன். சாதம் பிணைந்து கொண்டு தெருவில் என் பின்னே அலையச் செய்வேன். தெரு நாயினை பயமில்லாமல் அதட்டுவேன். அதன் மேவாயை போட்டு கிள்ளுவேன். இரவில் என் பெற்றோர் தூங்கும்போது நான் அழுவேன். வேக வேகமாய் சட்டை போட கெடுபிடிப்பேன். அவ்வப்போது ஜுரம் வந்து படுப்பேன். வீட்டுப்பாடம் செய்து தரச் சொல்லி கேட்பேன். எது கேட்டாலும் தெரியாதென்பேன். அதற்கும் பாராட்டு பெறுவேன். எண்ணற்ற கேள்வி கேட்பேன். வண்டியில் கூட்டிக் கொண்டு போகச் சொல்லுவேன். அதிகமாய் சாக்கி தின்பேன். பால் பற்கள் பாதியை இழப்பேன். இந்த முறை அம்மாவை அடிக்கச் சொல்லுவேன். ஒரே ஒரு முறை நானே தந்தையுமாகி ஒரே ஒரு முறை நானே குழந்தையுமாகி மடியிலிட்டு மாரிலிட்டு தோளிலிட்டு மனதிலிட்டு தாலாட்டுவேன். போதுமென்ற பின் திரும்புவேன் என் பிழைப்பிற்கு. றாம் சந்தோஷ்.